காதல்ன்றது ஒரு வித்தியாசமான ஒரு விளையாட்டு. இப்போ இன்னைக்கு கூட பாருங்க, கிரிக்கெட் நடந்துட்டு இருக்குது. இந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு கோப்பை. ஆனா இதுல ஒரு தலைகீழான மாற்றம் எங்க நடக்குதுன்னா காதல்ல மட்டும்தான். காதல்ல ஜெயிச்சவனை யாரும் பெருமையா சொல்ல மாட்டான். ஆனா தோத்து போனவங்களும் இன்னைக்கு இந்த உலகம் வச்சுட்டு பேசிட்டு இருக்குதா இல்லையா? லைலா மஜ்னு, அம்பிகாபதி அமராவதி, ரோமியோ ஜூலியட், இந்த காதல் ஜோடிகை எல்லாம் பாருங்க, காதல்ல தோத்து போயிட்டு காதல வாழ வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட காதல் தான் இன்னைக்கு நாட்டுல அதிகமா இருக்குது. ஒருத்தன் கவிதை எழுதுனா, அன்பே உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிட ஆசைப்படுகிறேன். பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப தெளிவானவங்க. யோசிச்சு சொன்னா அந்த பொண்ணு, சொந்தமாக ஒரு தட்டு வாங்க வக்கு இல்லாத உன்னையெல்லாம் என்னால் காதலிக்க முடியாது போ சொல்லிட்டா. இன்னைக்கு நல்லா இருக்கிற பிள்ளைங்க நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஹேண்ட்ஸமா வருவான். ஆனா அவன் பண்ற அலும்பல் வீட்டுல நீங்க பாத்துருங்க, கண்ணாடி இருக்கும், இருக்கிறது நாலே நாலு தலைமுடிதான், இப்படி வாருவான். இப்படியே 10 நிமிஷம் வாழும்போது பக்கத்துல இருந்து ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் உன்னை ரொம்ப நேரமா கீதா பாக்குறா, நானும் பார்த்துட்டேன், அமைதியா இரு. இந்த ஃப்ரெண்டுங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, உலகத்திலேயே உசுப்பேத்தியே ஒரு மனுஷனை சாகடிக்கிற கும்பல் எதுனா ஃப்ரெண்ட்ஷிப் தான். லவ் பண்ற ஸ்டார்டிங்ல எல்லா வேலையும் சொல்லி கொடுப்பாரு. கல்யாணம் பண்ணி ஒரு 3 மாசம் கழிச்சு வந்து பாருங்களேன், என்னடா மச்சான் என் வாழ்க்கையே இவ்வளவு சோகமாயிடுச்சு, ஆனாலும் நீ அவசரப்பட்டுட்டடா, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். எங்க 3 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் பண்ணுடான்னு கை கொடுத்தவன் 3 மாசம் கழிச்சு நீ அவசரப்பட்டுட்ட. இந்த லவ் பண்றவங்க எல்லாம் கொஞ்ச நேரம் உத்து பாருங்களேன், பாக்குறதுக்கு ரொம்ப சாந்தமா தான் இருப்பாங்க. அந்த காதலிக்கும் போது பொய் பொய்யா விடுவாங்க பாருங்க. உலகத்திலேயே கவிதை எழுதுறவங்க கூட ஒரு பொய் சொல்ல மாட்டான், ஆனா காதலிக்கிறவங்க சொல்லுவான், உன் கண்ணு இருக்குதே கண்ணும் அப்படியே ஒரு சப்போட்டா மாதிரி. அந்த பொண்ணை பார்த்து உன் கண்ணு திராட்சை பழம் மாதிரி இருக்குது. நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? அவர் தான் நம்மளை பார்த்து திராட்சை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாரு. உடனே இவங்க சொல்லுவாங்க, நீங்க மட்டும் என்னங்க பாக்குறதுக்கு அப்படியே சினிமால வர ஹீரோ மாதிரி நல்ல திடகாத்திரமா இருக்கிறீங்க. இது எப்போ காதலிக்கும் போது. ஒரு 6 மாசம் கழிச்சு போய் பாருங்களேன், அந்த வீட்டுல நடக்கும் திராட்சை மாதிரி இருக்கிற கண்ணு. இவர் சொல்லுவார், அடியே முண்டக்கண்ணி உன்னை யாரோ கூப்பிடுறாங்க பாரு. எங்க திராட்சை கண்ணு முண்டக்கண்ணியா மாறி போச்சு. இவர் சொல்லுவார், ஆமா டொக்கு மாதிரி இருந்துக்கு நீ என்ன சும்மா என்ன பேசுற, சினிமா ஹீரோ மாதிரி இருந்த உடம்பு டொக்கு ஆயிடுச்சு. எங்க பக்கத்து வீட்டு பையன் வேகமா ஓடி வந்தான். என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், அக்கா முடியுன்ற வார்த்தை நல்லதா முடியாதுன்ற வார்த்தை நல்லதா? நான் உடனே சொன்னேன், ஏண்டா அறிவு கெட்ட பயலே, முடியுன்றது தாண்டா தன்னம்பிக்கையான வார்த்தை, முடியாதுன்றது முட்டாளோட வார்த்தைன்னு. உடனே ஒரு லெட்டரை எழுதி கையில கொடுத்துட்டு, இந்த லெட்டரை எடுத்துட்டு போய் உங்க எதிர் வீட்டு கீதா கிட்ட கொடுக்க முடியுமா முடியாதா? பிரிச்சு பாக்குற அது லவ் லெட்டர். கொடுக்க முடியாதுன்னு சொன்னா நான் முட்டாளு, என்ன பண்ண முடியும்? போயிட்டு அந்த தம்பி கிட்ட கேட்டேன், ஏண்டா தம்பி உனக்கு என்னடா வயசு, 18 வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையாடா, ஒழுங்கா படிக்க வேண்டிய வயசுல ஏன்டா இப்படி எல்லாம் சுத்திட்டு இருக்கிறேன்னு கேட்டேன். கேட்டு முடிச்ச அடுத்த நிமிஷத்துல நாங்க நிக்கல, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வந்த உடனே பின்னாடியே 15 வயசுல அவங்க தம்பி கிட்ட ஒரு லெட்டர் எழுதி எனக்கு கொடுத்து அனுப்புறான். தூக்கி வாரி போட்டுடுச்சு எனக்கு. ஐயோ இன்னைக்கு நம்ம போல அவ்வளவுதான். பிரிச்சு பாக்கலாம், அதுல அவன் எழுதியிருக்கிறான், கதிர் விட்டு கிளம்பும் என் காதலை கண்டு எதிர் வீட்டு எருமைக்கு ஏன் இந்த எரிச்சல்?
இவரு காதலை ஏண்டான்னு நான் போய் கேட்டதுக்கு என்ன எருமன்னு சொல்றான். நீங்க எங்க போயிட்டு இருக்குங்க காதல்? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. சென்னையில மெரினா கடற்கரை என்று சொன்ன விஷயமும் காந்தி மண்டபமும் இன்றைக்கு புனிதர்களுக்கு பேர் போன அந்த இடம் காதலர்களுடைய பள்ளி அறையாய் மாறி போயிருக்குதே. இந்த காதல்னால் தாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. 5 வயசு பிள்ளை கூட இன்னைக்கு காதல்னா என்னன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான். இலைமறை காயா இருந்த காதல் உணர்வு இன்னைக்கு சென்னையில எல்லா இடத்துலயுமே பாருங்க, நடமாடும் தெருக்கல்ல கூட இன்னைக்கு காதல்ன்ற விஷயம் வந்துருச்சு. இன்னைக்கு உலகத்திலேயே கொடுத்து வச்சவங்க யார் தெரியுமா? பணம் வச்சிருக்கிறவனா? இல்லைங்க. ஒரு அழகான பொண்ணுக்கு தம்பியாவோ தங்கச்சியாவோ பிறக்கிறவன் தான் ரொம்ப கொடுத்து வச்சுவன். நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு முன்னாடி அவன் தம்பிக்கும் தங்கச்சியும் வாங்கி பண்ற செலவு இருக்கு பாத்தீங்களா? எங்க போயிருக்கு பாருங்க. சின்ன சின்ன பசங்களுடைய மனசுல கூட இன்னைக்கு நஞ்ச விதைச்சு வச்சிருக்குங்க. ஒரு பையன் நைட்டு 12 மணிக்கு மெசேஜ் அனுப்பி கேட்கறான், ஹாய் டார்லிங், சாப்பிட்டியா? பெத்த அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தேவையான்னு கேட்கறதுக்கு வக்கு இல்லாத இவன் எங்கேயோ இருக்கிற பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்பி கேட்கறான். அவங்க அப்பா அங்க செக்யூரிட்டி வேலை செஞ்சு காப்பாத்திட்டு இருப்பாரு. ஆனா இவரு இந்த பொண்ணுக்கு காலேஜை விட்டு வெளியே வந்ததுமே செக்யூரிட்டி வேலை பார்ப்பான். 8 மணிக்கு காலேஜ் பஸ் ஏறி அந்த பொண்ணு உள்ள போய் இறங்கி 2 மணிக்கு வெளியே வர வரைக்கும் இவன் வாட்ச்மேன் வேலை பார்ப்பான். சினிமாவை பத்தி எல்லாரும் தப்பா சொல்றோம், ஆனா இந்த சினிமாலேயே நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்குது. இந்த படம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு இந்த படம் பிடிக்கலன்னா நான் உடனே ரிமோட் கண்ட்ரோலை வச்சு ஆன் பண்ணி அதை ஆஃப் பண்ணிடலாம். ஆனா மனசு இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு ரிமோட் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஹார்மோனுடைய வளர்ச்சி. இந்த ஹார்மோன் வளர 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 புத்தி மங்கி போயிடும். ஒரு கணக்குல சொல்லியிருக்காங்க, இந்த உலகத்திலே 90% ஆண்களுக்கு காதலிகள் இருக்கிறார்கள், ஆனால் 10% ஆண்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறான். சினிமா துறையில இருந்தே ஒரு நடிகர் சொல்லியிருக்காரு, 20 வயதில் இதுதான் வாழ்க்கை என்று ஓடி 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 இளமையை தொலைத்த நான் 40 வயதில் இதற்குத்தானா ஓடினேன் என்று எண்ண வைப்பதுதான் காதல். இன்னைக்கு காதலுடைய நிலைமை எங்க தெரியுமா போயிருக்குது? ஒரே ஒரு பேருந்து டிக்கெட்ல ஒன்னா பக்கத்து பக்கத்துல உட்காந்து டிராவல் பண்ணா அதுக்கு பேர் காதல். தெரிஞ்ச ஒரு பொண்ணு நம்மளை பார்த்து சும்மா சிரிச்சா ஒரு காதல். பஸ்ஸை விட்டு இறங்குற பொண்ணு ஒரு ஹாய் சொன்னா ஒரு காதல். அந்த பொண்ணு அங்க போய் நின்று திரும்பி பார்த்தா ஒரு காதல். எங்கெங்க எது காதல்ல தெரியாம இருக்கிறாங்களே. ஒரு புலவன் அழகா சொல்லியிருந்தான், மீசை முளைக்கும் வயதில் தோன்றும் சின்ன சின்ன ஆசைகளுக்கு பெயர்தான் காதல் என்று நீயே உனக்கு பட்டம் சூட்டிக் கொள்ளாதே, நாளைய பைத்தியக்காரர்களின் பட்டியலில் நிச்சயம் உன்னுடைய பெயரும் இடம்பெறும்.